மும்பையின் பரபரப்பான தெருக்களில் ஒன்றான பாந்த்ராவில் உள்ள மும்பை மசாலா என்ற சிறிய கஃபேயிலிருந்து இந்த கதை தொடங்குகிறது. கோல்சோ மார்க்கிற்கு அருகில் வடாபாவின் மற்றும் மசாலா டீயின் மணம் நிறைந்த இந்த கஃபேயில் தொன்னூற்றி இரண்டு வயதான சாயி ராவ் என்ற பிச்சைக்காரரின் கதை நம்மை காத்திருக்கிறது. சாயி ராவ் பழைய தேய்ந்த ஆடைகள், இடையிடையே தைக்கப்பட்ட பேண்ட்ஸ், கால் விரல்கள் வெளியே தெரியும் ஒரு ஜோடி செருப்புகளுடன் கஃபேயின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். அவரது முகத்தில் மும்பையின் வெயிலும் மழையும் பதித்த சுருக்கங்கள் ஒரு கதையைச் சொன்னது. கையில் ஒரு பழைய கைக்கடிகாரம் மங்கியிருந்தாலும் ஏதோ ஒரு பெருமை தக்க வைத்திருந்தது. கைகள் நடுங்கியபடி அவர் கவுண்டரை நோக்கி நடந்தார். மசாலா டீயின் மணம் அவரது பசியை அதிகரித்தது. ஆனால் யாரும் அவரை கவனிக்கவில்லை. கவுண்டரில் நின்றிருந்த லட்சுமி, கஃபேயின் உரிமையாளர், கடுமையான முகபாவத்துடன் சாயியை பார்த்தார். என்ன வேணும் என்று அவர் கேட்டார், பார்வையில் சற்று அசௌகரியம். சாயி நடுங்கும் கையில் சில நாணயங்களை எண்ணி, குறைந்த விலையில் இருக்கும் வடாபாவின் விலை என்ன என்று மெதுவாக கேட்டார். அவரது குரல் சோர்வாக இருந்தாலும் ஒரு துளி நம்பிக்கை அதில் இருந்தது. லட்சுமி அவரது ஆடைகளையும் தோற்றத்தையும் பார்த்து முகத்தைச் சுளித்தார். இங்கே பிச்சைக்காரர்களுக்கு எதுவும் கிடைக்காது, போ என்றார். கஃபேயில் இருந்த மற்ற வாடிக்கையாளர்களும் அசௌகரியமடைந்து சிலர் இவன் இங்கே என்ன செய்கிறான் என்று முணுமுணுத்தனர். சாயி தோல்வியின் பாரத்தை தோளில் சுமந்து, தயவு செய்து மிச்சமான உணவு ஏதாவது இருக்கிறதா என்று ஒரு கடைசி முயற்சியாக கேட்டார். ஆனால் லட்சுமியின் பதில் மேலும் கடுமையாக இருந்தது. இது ஒரு கஃபே, அனாதை இல்லமில்லை. சாயியின் கண்கள் நீரால் நிரம்பின. ஆனால் அவர் நின்ற இடத்தில் தளரவில்லை. அப்போதுதான் கஃபேயின் கதவு திறந்து நாற்பது வயதான அனிதா தேவி என்ற பெண் உள்ளே நுழைந்தார். மும்பையில் பிரபலமான ஒரு ஃபேஷன் டிசைனர், செல்வந்தமாகவும் கவர்ச்சியாகவும் ஆடைகள் அணிந்த அவர் கஃபேயில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். லக்ஷ்மி அனிதாவை பார்த்தவுடன் முகத்தில் புன்னகையை வரவழைத்து சாயியிடம் காட்டிய கடுமையான பாவத்தை மறைத்தார். அனிதா ஒரு மேசையில் அமர்ந்து காஃபி ஆர்டர் செய்தார். ஆனால் அவரது கவனம் சாயியை நோக்கிச் சென்றது. லக்ஷ்மி சாயியை போ என்று மீண்டும் சொன்னபோது அனிதா உறுதியான குரலில் தலையிட்டார். நான் இவருக்கு வேண்டியதை வாங்கிக் கொடுக்கிறேன். எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். அனிதா லக்ஷ்மியை பார்த்து, உன் கஃபேயில் எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும். ஒருவரின் ஆடையை வைத்து அவர்களை மதிப்பிடக்கூடாது, புரிந்ததா என்றார். அவரது வார்த்தைகள் கஃபேயின் ஒவ்வொரு மூலையிலும் ஒலித்தன. நம்மால் ஒருவருக்கு உதவ முடிந்தால் அதுதான் மனிதநேயம் இல்லையா என்று அவர் தொடர்ந்தார். லட்சுமி அனிதாவின் தீவிரத்தை பார்த்து பதிலளிக்க முடியாமல் நின்றார். அனிதா சாயியிடம் மென்மையாகச் சொன்னார், உனக்கு என்ன வேண்டும்? ஆர்டர் செய். சாயி கண்கள் நீரால் நிரம்ப ஒரு வடாபாவும் டீயும் கேட்டார். உணவு கிடைத்தபோது அவர் அனிதாவை நன்றியுடன் பார்த்தார். ஆனால் சாயி திரும்பி போகத் தொடங்கிய போது அனிதாவின் கண்கள் அவரது கையில் இருந்த கடிகாரத்தில் தடைப்பட்டன. அந்த கடிகாரம் எங்கோ பார்த்தது போலிருந்தது. அவர் உறுதியான குரலில் சொன்னார், ஒரு நிமிஷம், இந்த கடிகாரம் எங்கிருந்து கிடைத்தது?
சாயி சற்று திகைத்து, இது என் மகனுடையது. இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் அவன் இறந்தான். இது அவனின் நினைவு என்றார். அனிதாவின் இதயம் ஒரு நொடி நின்றது. அந்த கடிகாரம் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவர் பரிசளித்தது. அவரது வாழ்க்கையின் காதலாக இருந்த விக்ரமிற்கு. இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு மும்பையில் உள்ள ஒரு அனாதை இல்லத்தில் வளர்ந்தவர் அனிதா. தாதரில் உள்ள ஒரு சிறிய அனாதை இல்லம். அங்கு அன்பும் ஆதரவும் இருந்தாலும் ஒரு குடும்பத்தின் அரவணைப்பை அவர் அறிந்திருக்கவில்லை. அங்கு ஐம்பது வயதான லதா என்ற ஊழியர் அனிதாவிற்கு ஒரு தாயைப் போல இருந்தார். லதா அனிதாவின் புத்திசாலித்தனத்தையும் கனவுகளையும் கண்டு அவரை ஊக்குவித்தார். உனது திறமைகள் உன்னை உயர்த்தும் என்று லதா எப்போதும் சொல்வார். பதினேழு வயதில் அனிதா அனாதை இல்லத்திலிருந்து வெளியேறினார். லதாவின் நண்பரான சரிதா என்ற தையல்காரரின் கடையில் வேலை கிடைத்தது. அங்கு ஃபேஷன் டிசைனிங்கின் உலகம் அனிதாவை கவர்ந்தது. அப்போது ஒரு நாள் அனாதை இல்லத்தில் நாடகம் நடத்த வந்த இருபது வயது விக்ரமை அவர் சந்தித்தார். மும்பையில் உள்ள ஒரு கல்லூரி மாணவர் இதயம் நிறைந்த புன்னகையுடன் இருந்த விக்ரம் அனிதாவுடன் பேசியபோது இருவருக்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. விக்ரம் அனாதை இல்லத்திற்கு மீண்டும் வந்து தனது நண்பர்களுடன் உதவிகளை கொண்டு வந்தார். ஆனால் அவரது உண்மையான நோக்கம் அனிதாவை சந்திப்பதுதான். அவர்கள் பேசினர், புன்னகைத்தனர், கனவுகளை பகிர்ந்தனர். உன்னுடன் ஒரு வாழ்க்கையை கனவு காண்கிறேன் என்று விக்ரம் ஒருமுறை சொன்னபோது அனிதாவின் இதயம் நிரம்பியது. அவர் விக்ரமிற்கு ஒரு கடிகாரத்தை பரிசளித்தார். அதில் வி என்ற எழுத்தை பொறித்தார். ஆனால் விக்ரமின் தாய் சோபனா அனிதாவை ஏற்கவில்லை. ஒரு அனாதை எங்கள் குடும்பத்திற்கு பொருந்தாது என்று சோபனா சொன்னார். விக்ரம் தனது தாயை எதிர்த்து அனிதாவுடன் ஒரு பிளாட்டில் வாழத் தொடங்கினார். அவர்கள் ஒரு குழந்தையை எதிர்பார்த்து மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் சோபனாவின் விமர்சனங்கள் தொடர்ந்தன. உனது எதிர்காலத்தை அழிக்கவே இவள் என்று அவர் விக்ரமிடம் சொன்னார். ஒருநாள் அனிதாவும் விக்ரமும் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனுக்கு சென்றனர். குழந்தையின் இதய துடிப்பை கேட்டு அவர்கள் மகிழ்ச்சியில் துள்ளினர். ஆனால் திரும்பி வரும் வழியில் ஒரு டாக்ஸி விபத்தில் சிக்கியது. அனிதாவின் குழந்தை இழந்தது. விக்ரம் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் இருந்தார். மருத்துவமனையில் சோபனா அனிதாவை குற்றம் சாட்டினார். உன்னால்தான் என் மகனுக்கு இந்த நிலை. விக்ரம் இறந்தார். அனிதா உடைந்து போனாலும் முன்னேறினார். வருடங்கள் கழித்து அவர் ஒரு பிரபலமான ஃபேஷன் டிசைனரானார். திருமணமாகி பதினேழு வயது மகன் இருக்கிறார். கஃபேயில் சாயிராவின் கடிகாரத்தை பார்த்தபோது அனிதாவின் நினைவுகள் திரும்பின. இந்த கடிகாரம் என் விக்ரமுடையது என்று அவர் சொன்னார். சாயி விக்ரமின் தந்தையாக இருந்தார். விக்ரமின் மரணத்திற்குப் பிறகு நானும் சோபனாவும் உடைந்து போனோம். நாங்கள் தெருவில் அலைந்தோம் என்று அவர் சொன்னார். அனிதா சோபனாவை சந்திக்கச் சென்றார். ஒரு மரத்தின் அடியில் பலவீனமாக உட்கார்ந்திருந்தார் சோபனா. அனிதா, நான் செய்ததற்கு மன்னிக்கணும் என்று சோபனா அழுதார். அனிதா அவர்களை ஆறுதல் படுத்தினார். கடந்தவற்றை மறப்போம். என் வீட்டில் உனக்கு இடம் இருக்கிறது என்று அவர் சொன்னார். அன்று அனிதா, சாயி, சோபனா ஆகியோர் ஒரு புதிய தொடக்கத்தை கண்டனர். மும்பையின் பரபரப்புக்கு மத்தியில் மன்னிப்பும் அன்பும் அவர்களை ஒன்றிணைத்தது. நீங்கள் அனிதாவின் இடத்தில் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? மன்னித்திருப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையில் இப்படியொரு அனுபவம் நடந்திருக்கிறதா?